ஸ்ரீ குருப்யோ நமஹ. தெய்வத்தின் குரல் மூன்றாம் பகுதி நூற்றி இருபத்தி எட்டாவது தலைப்பு, மனநெறி இயற்கை நெறியை ஆள்வது, தொடர்ச்சி. விஷ்ணு சகஸ்ரநாமத்தின் பலஸ்ருதியில் பகவானை நேச்சர் என்கிற ஜட பிரபஞ்ச தர்மம், மனுஷ்ய மனநெறியை உண்டாக்கும் மதாச்சார தர்மம் ஆகிய இரண்டுக்கும் மூலமாக ரொம்ப அழகாக சொல்லியிருக்கிறது. தரிப்பது, அதாவது தாங்குவது தர்மம். வெட்ட வெளியிலே விழாமல் தொங்கிக் கொண்டிருக்கிற நட்சத்திரங்களையும் திக்குகளையும் பூமியையும் உருண்டையான பூமியிலிருந்து வழியாமல் கொட்டாமல் சமுத்திரத்தையும் சூக்ஷ்மமாக தரிக்கும் தர்மஸ்வரூபம் பகவானே என்று அதில் ஒரு ஸ்லோகத்தில் சொல்லியிருக்கிறது. தியௌ சச்சந்திரார்க்க நக்ஷத்ரா கம்திஷோ பூர்மகோததிஹி வாசுதேவஸ்ய வீரியேன விதிருதானி மகாத்மனஹ. வாசுதேவனுடைய வீரியம்தான் அண்ட கோளத்தையும் பூகோளத்து சமுத்திரத்தையும் தாங்கி தரிக்கிறது என்று இங்கே சொல்லிவிட்டு, அப்புறம் மனுஷ்யன் என்ற சைத்தன்ய பிரபஞ்சத்தை சேர்ந்த இந்திரியம், மனஸ், புத்தி, பிரத்யேக குணம், தேஜஸ், பலம், தைரியம், க்ஷேத்திரம் என்ற சரீரம், அதில் அறிவாயிருக்கிற க்ஷேத்ரஜன் என்ற ஆத்மா எல்லாமே வாசுதேவமயமானது என்று வர்ணிக்கப்படுகிறது. இந்திரியாணி மனோபுத்திர் சத்வம் தேஜோ பலம் திருதிஹி வாசுதேவாத்மகான்யாகு க்ஷேத்திரம் க்ஷேத்ரஜ ஏவச்ச. ஜடப்பிரபஞ்ச வஸ்துக்களை பகவானே நேராக சேர்த்து பிடித்து சம்பந்தப்படுத்தி தர்ம நெறியில் வைத்திருக்கிறான். சைத்தன்யமான ஜீவ பிரபஞ்சத்திலோ மனஸ் என்று ஒன்றை தந்து அதற்கு சுதந்திரம் தந்து ஆட்டம் போடவிட்டு ஜீவன் தானாகவே அதை நெறிப்படுத்திக் கொள்கிற ரீதியில் சாஸ்திரங்களையும் கொடுத்து அதில் ஆச்சாரத்தை முதலாவதாக வைத்திருக்கிறான் என்பதை அடுத்த ஸ்லோகம் உணர்த்துகிறது. இத்தனை நாளி நான் சொன்ன ஆச்சாரம் என்ற விஷயத்துக்கு முத்தாய்ப்பு வைப்பதாக அந்த ஸ்லோகம் இருக்கிறது. சர்வாகமானாம் ஆச்சாரः பிரதமம் பரிகல்பதே ஆச்சார பிரபவோ தர்மோ தர்மஸ்ய பிரபுரச்சுதா. சர்வ ஆகமங்கள் என்கிற சகல சாஸ்திரத்துக்கும் ஆச்சாரமே முதலானதாக நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது. ஆச்சாரத்திலிருந்து உண்டாவதே தர்மம். அந்த தர்மத்துக்கு பிரபு அச்சுதனான பகவான் என்று அர்த்தம். அச்சுதன் என்றால் அசங்காமல் ஸ்டெடியாக இருக்கிறவன். தர்மம் என்ற அறநெறி ஸ்டெடியாக இருக்க வேண்டியதல்லவா?
ஜீவ பிரபஞ்சத்தின் ஆச்சார வழியாய் உண்டாகும் தர்ம நெறியையும் ஜட பிரபஞ்சத்தின் சீரான ஒழுங்கையும் இப்படி இணைத்து கொடுத்திருக்கிறது. அதாவது நம்முடைய ஆச்சாரத்தால் தான் நம் சொந்த வாழ்க்கை, நம் சமூக வாழ்க்கை இவை மட்டுமின்றி லோக வாழ்க்கையே நல்ல முறையில் அமையும். இதை நவீன மனப்பான்மையுள்ளவர்கள் எல்லாரும் புரிந்து கொள்ளும்படி அந்த பகவான் வாசுதேவன் அச்சுதன் அருள் செய்ய வேண்டும். ஆச்சாரங்களிலேயே தர்மம் பிறப்பதால் தர்மத்தின் பிரபுவான பகவான் சதாச்சாரம் தழைக்கும்படியாக அனுக்கிரகிக்க வேண்டும். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.